ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனல்ல ஒரு லாங் வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்றேன். ஸோ இந்த மந்த் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் அப்படிங்கிறதுனால ஊருக்கு போகிறது வர்றது ஸோ இந்த மாதிரியே இருந்துட்டு இருந்தது. நான் வந்து இப்போ தான் ரெண்டு நாள் ஆறுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பேக் டு ரொட்டீனுக்கு வந்து வந்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்ததுலேருந்து இந்த லக்கேஜை கிளியர் பண்ணுறது, துவைக்கிறது, அதுக்கப்புறம் அதை வந்து மடிச்சு வைக்கிறது, ஸோ அதுக்கப்புறம் ஆஃபீஸ் வேற இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம் ரெடி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. வீடு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமாக இருக்குது. அதை வேற நான் வந்து சரி பண்ணி ஆகணும். ஸோ நல்ல வேளையாக ஸ்கூல் வந்து கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க டென்த் அப்படின்னு. இல்லைன்னா வந்து இன்னிலேருந்து ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் ஸ்கூல் ரொட்டீனை. ஸோ அதனால அப்பாடான்னு கொஞ்சம் ரிலாக்ஸாக நான் வந்து உட்காந்துட்ருக்கேன். ஸோ இன்னும் ஆனால் நிறைய ஒர்க்ஸ் வந்து நிறையா இருக்குது. அண்டு ஸ்கூலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்ஸுக்கெல்லாம் வந்து ரேப்பர் போட்டு அதெல்லாம் வேறு ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நல்ல வேளையாக நான் கொஞ்சம் வந்து எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். அதனால இப்போ இன்னும் கொஞ்சோண்டு பெண்டிங் இருக்குது, அதை மட்டும் முடிக்கணும். ஸோ அந்த மாதிரி போயின்னு இருக்கு. இன்னும் நான் வந்து பேக் டு ரொட்டீனுக்கு வரல அப்படின்னு தான் சொல்லணும். நடுவில் வந்து இப்போ இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக மழை சக்க போடு போடுது. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புழுக்கமாக இருக்கு. என்னால் உட்காந்து பேச முடியல. இருந்தாலும் வந்து நாய்ஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் ஃபேன் கூட போடாமல் அப்படியே உட்காந்து பேசின்னு இருக்கேன். ஸோ வந்தோடனே ஊர்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸுங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டு சத்யா இருக்காங்க இல்லையா, நிறையா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் முன்னாடிலாம். அவங்க வந்து எனக்கு ஒரு பார்சல் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நான் வந்தோடனே இப்போ இப்போதான் நேற்றுக்கு தான் நான் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அப்படியே நான் உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னா ஸ்டென்சில்ஸ் தான் வந்து அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எனக்கு இதை அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறதே சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் எனக்கு வந்து இந்த ஸ்டென்சில்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், நான் ஒரு பைத்தியம்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதனால அது ஸ்டென்சில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு எதுவும் வேணும்னா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் வந்து ஆக்சுவலி இந்த பார்சல் வந்து அவங்க அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. வந்தோடனே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருந்தது. சத்யா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து என்னோட ஒரு கான்டாக்ட்ல வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்கும், எனக்கும் வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து எனக்கு இதை அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸா அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு வந்து கொரியர் பர்சன் வந்து கால் பண்ண பிறகுதான் ஒரு பார்சல் வந்திருக்குங்கிறதே தெரியும். ஏன்னா நான் வந்து ரொம்ப யோசிச்சேன், என்ன நம்ம எதுவுமே ஆர்டர் பண்ணல, ஏதோ பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் தான் அவங்கள்ட்ட கேட்டேன் யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு. சொல்லவும் தான் எனக்கு வந்து புரிஞ்சுது. இங்கே ஆக்சுவலி இது நான் வாங்கவே இல்லை, இங்கே ஃப்ளாட்ல வந்து வாங்கி வச்சிருந்தாங்க. ஸோ வந்த பிறகு நான் வாங்கி வந் இது வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகுது. நான் இப்போதான் வந்து நேற்றுக்கு தான் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதான் அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து இதை நீங்கள் எனக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டதுனால நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் யாரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டென்சில்ஸ். நான் வந்து இது ஆக்சுவலி இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேங்க. இந்த இது வந்து ஒரு காளி ஃபேஸ் இது. ஸோ கல்கத்தா காளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த காளி இது. ஸோ இது ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. அண்டு ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பாதம். ஸோ நான் எல்லாமே உங்களுக்கு வந்து கீழே போட்டு காமிக்கிறேன். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இது. இது வந்து நார்த்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் பாதம் வந்து அதிகமாக வந்து எல்லாரும் வந்து இது போடுவாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இது, க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயம். நம்ம வந்து இதில் ஸ்டவ்க்கு பக்கத்தில், கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் வந்து எழுதுவோம் இல்லையா, நம்மளோட சேனலில் அது வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அக்ஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே எல்லாருக்கும் வந்து வைரல் ஆயிடுச்சு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணினோம். ஸோ இப்போ வந்து ஸ்ரீ அக்ஷயம் எழுதாதவங்க கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் சொல்லணும். ஸோ இது வந்து இப்போ ஸ்டென்சில்ஸ்லேயும் வந்துருது. நான் வந்து இதை உங்களுக்கு அப்படியே இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதையும் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓம், ஓமும் வேலும் இருக்கிற மாதிரி. ஸோ நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் பற்றின வீடியோ வந்து நான் நிறைய ஷேர் பண்ணுவேன். எனக்கு வந்து முருகன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஓம் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து போடலாம். சஷ்டி திதி, கிருத்திகை அந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் வரும் பொழுது செவ்வாய்க்கிழமையில இந்த கோலம் வந்து போடலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சரவணபவா, ஓம் சரவணபவா. ஸோ இதுவும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேங்க இந்த ஸ்டென்சில். அதாவது ஒரு தாமரை பூல ஒரு சங்குல பாதம் வந்து இருக்கிற மாதிரி. ஸோ இது வந்து ரொம்ப நாளாக நான் வந்து தேடின்னு இருக்கேன். ஸோ இது வந்து அவங்க எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க சத்யா. ஸோ ரொம்ப ரொம்ப thanks Sathya, எனக்கு வந்து எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரும் கூட ரொம்ப நாளாக நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க அவங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் வந்து பிடிக்கும் இல்லையா, ஸோ அதனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்டு நான் இதை இப்போ பூஜை ரூமில் போட்டும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கரெக்டாக இருக்குது. எனக்கு ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பூ இல்லை, இன்னைக்கு தான் வந்து பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ பூவெல்லாம் இனிமேல் தான் வைக்கணும். கார்த்தால ஓரளவுக்கு பூஜையெல்லாம் ஆயிடுத்து. இதை வந்து நான் உங்களுக்கு கோலம் போட்டுட்டு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை போட்டு பார்த்துடலாம்.
ஸ்டென்சில்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நான் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன் வாசலில். இது வந்து ரொம்ப சிம்பிளான கோலம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எப்போதும் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போடுவேன். இன்றைக்கி வந்து கைக்கு வந்ததை அப்படியே போட்டுட்டேன். ஸோ இங்கே வந்து ஸ்டவ் கிட்ட வந்து ஸ்ரீ அக்ஷயம் வந்து போடலாம் அப்படின்ட்டு இந்த ஸ்டென்சில் வந்து எடுத்தேன். எப்போதும் நைட்டே வந்து அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு ஸ்ரீ அக்ஷயம் எழுதி கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஸ்டென்சில் இருக்கிறதுனால இதை நம்ம போட்டு பார்க்கலாம், அப்படியே உங்களுக்கும் வந்து காமிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து போட்டு பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஸ்ரீ அக்ஷயம்னு நடுவில் வந்து எழுதியிருக்கு. சுற்றி வந்து ஒரு சிக்கு கோலம் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருக்குள்ளே அந்த அக்ஷயம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. நான் க்ளோசர் வியூவும் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ அந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாமே நம்ம பூஜை அறையில் போட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு மூணு ஸ்டென்சில்ஸ் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். ஓம் சரவண பவா ஸ்டென்சில் மட்டும் நெக்ஸ்ட் வீக் நம்ம செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுவோம் இல்லையா, ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து கிருஷ்ணர் பாதம். அந்த கிருஷ்ணர் பாதம் வந்து நார்த் சைடில் தான் அதிகமாக வந்து போடுவாங்க. இந்த பாதம் வந்து ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஏன்னா இதில் வந்து இந்த சங்கு, சக்கரம், தாமரை எல்லாமே அதில் வந்து வருது. இது போட்டோன்னே ரொம்ப திருத்தமாக பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அண்டு அடுத்தது வந்து அந்த கல்கத்தா காளி சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த ஸ்டென்சில் வந்து நான் போடுறேன். ஸோ இதுவும் வந்து நான் ரொம்ப நாளாக தேடின்னு இருந்தேன். இது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் லாஸ்ட் இயர் பாண்டிச்சேரி போன போது இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டென்சில் வந்து எனக்கு கிடைச்சிது. ஆனால் அது வந்து இவ்வளவு திருத்தமாக இல்லை. பார்க்குறதுக்கும் அந்த முகம் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஸோ இந்த கல்கத்தா காளி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. ஸோ இது வந்து ஓமும் வேலும் இருக்கிற அந்த ஸ்டென்சில். ஸோ இதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு நம்ம ஒரு சின்ன பூஜை அறை அப்படின்னா நமக்கு வந்து போட்டோம் அப்படின்னா காம்பேக்டாக இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது இது மூணுமே. ஸோ இந்த சரவணபவா ஸ்டென்சில் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி விலாகில் இந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் பார்த்தீங்க. இந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த ஸ்டென்சில் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் டு ரொட்டீன் வந்த பிறகு நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்திருக்கும். இன்றைக்கி விலாக் வந்து அவ்வளோதான். இன்னொரு சூப்பரான விலாகில் நம்ம மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.